அனைவருக்கும் வணக்கம். இறையத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது பிரம்ம முகூர்த்த பூஜைமுறைகளும் சில தெளிவுரைகளும். பிரம்ம முகூர்த்த பூஜை செய்தால் வீட்டில் சண்டை சச்சரவு வருகின்றதா? பிரம்ம முகூர்த்த பூஜை என்பது நாம் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வாசலில் கோலமிட்டு பூக்கள் வைத்து அதன்பின் பூஜை அறையில் விளக்கேற்றி பூஜையை தொடங்குவோம். சரி, உங்களிடம் ஒரு கேள்வி. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க? அத்தனை பேரும் இந்த பூஜையில் கலந்து கொள்ள போகிறார்களா? எல்லாருமே வந்து கலந்துக்க போகிறாங்களா? ஆம் என்றால் வெகு சிறப்பு. அத்தனை பேரும் சேர்ந்து தான் பூஜை செய்வோம் எனில் சிறப்பு தான். நீங்கள் விளக்கேற்றி தூப தீப ஆராதனை காண்பித்து சாம்பிராணி போட்டு மணி ஒலித்து பூஜையை செய்யலாம். ஆனால் சிலர்தான் கலந்து கொள்வார்கள், மற்றவர்கள் உறங்குவார்கள் எனில், அதாவது நாங்கள் கணவன் மனைவி தான் பூஜை செய்வோம், குழந்தைகள் உறங்குவார்கள், இல்லை நாங்கள் கூட்டு குடும்பமாக உள்ளோம், என் வயதான மாமனார் மாமியார் உறங்கி கொண்டிருப்பார்கள் என்றால், இதில் ஒரு சிறிய மாற்றத்தை செய்து நீங்கள் பூஜையை செய்து பாருங்கள். உங்களுக்கே தெரியும். அதன் அந்த மாற்றத்தினால் உங்களுக்கே அந்த விளைவு தெரியும், என்ற நன்மை பெறுகிறீர்கள் என்று. உங்கள் விருப்பப்படி எத்தனை தீபம் ஏற்ற வேண்டுமோ அத்தனை தீபம் ஏற்றுங்கள். ஊதுபத்தி ஏற்றலாம், தசாங்கம், கம்ப்யூட்டர் சாம்பிராணி எதை வேண்டுமானாலும் ஏற்றுங்கள். ஆனால் தீப ஆராதனையோ அல்லது சூடம் வைத்து கற்பூர ஆரத்தியோ காண்பிக்கவே கூடாது. முக்கியமாக மணி ஒலி எழுப்பக்கூடாது. ஏனென்றால் பூஜை என்பது வீட்டில் உள்ள அனைவரும் சேர்ந்து கடவுளை மனதார பிரார்த்திப்பது ஆகும். ஆனால் பிரம்ம முகூர்த்த பூஜை என்பது அதிகாலையில் வேளையில் செய்வதனால் பெரியவர்கள், முக்கியமாக குழந்தைகள் பங்கேற்க மாட்டார்கள். நாம் பூஜை செய்வதை நம் குழந்தைகளுக்காகவும் அம்மா அப்பாவுக்காகவும் கணவருக்காகவும் தான். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தானே செய்கிறோம். அந்த காலத்தில் பெரியவர்கள் எல்லாம் குழந்தைகள் உறங்கும் போது சாமி கும்பிடுவது அல்லது பூஜை செய்வதோ கூடாது என்பார்கள். ஏன் தீபம் கூட ஏற்றவிட மாட்டார்கள். வீட்டில் ஒருவர் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவ்வாறு செய்வது தவறு என்பார்கள். ஆனால் நாம் பிரம்ம முகூர்த்த மூ பூஜை செய்தே ஆக வேண்டும் என்ற ஆசையினாலோ பக்தியினாலோ நாம் அதிகாலையில் எழுந்து செய்கிறோம். அதனால் விரிவாக செய்யாமல் அழகாய் எத்தனை தீபம் ஏற்ற வேண்டுமோ அதை அழகாய் தீபம் ஏற்றி உங்களுக்கான வேண்டுதலை வையுங்கள். தெரிந்த மந்திரங்களை நூற்றி எட்டு முறை அமைதியான முறையில் மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் சாமி கும்பிடுவது உங்களுக்கும் அந்த சாமிக்கும் தெரிந்தால் போதுமல்லவா? மற்றவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. இது கடவுளுக்கும் உங்களுக்குமான பொழுது. அதை நன்முறையில் பயன்படுத்துங்கள். மற்றவர்களின் நிந்தனையில் பூஜையை செய்யாதீர்கள். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், மற்றவர்கள் உறங்கும்போது தீபாராதனை காண்பித்தால் என்ன ஆகும்? அந்த மற்றவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். ஏதேனும் ஒரு தடை குடும்பத்தில் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் மற்றவர்கள் உறங்கும்போது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி ஊதுவத்தி மட்டும் ஏற்றி பூஜையை செய்யுங்கள். நன்மையை செய்யுங்கள், நன்மையை அடைவீர்கள். இதை நான் கண்கூடாக, அதாவது எல்லாருமே தூங்குறப்ப அவங்க நல்லா இந்த மாதிரி விரிவாக செய்து பூஜை செய்து நான் பார்த்திருக்கிறேன். அவர்களின் வீட்டு குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும் அடிக்கடி, ஏனென்றே தெரியாது. அதன் பின் வீ வீணாக பிரச்சனைகள், குடும்பத்தில் வீணாக பிரச்சனைகள் இல்லை ஏதேனும் முன்னேற்ற தடை இருந்து கொண்டே இருந்தது. அவங்க எல்லா பூஜைகளும் செய்வார்கள், ஆனால் ஏன் நமக்கு இப்படி இருக்கிறது என்று தெரியாமல் இருக்கும். அதனால் தான் சொல்கின்றேன், குழந்தைகளோ குழந்தைகள் என்றால் சிறிய குழந்தைகள் தான் உறங்குவார்கள். பெரிய குழந்தைகளை நாம் ஐ அட்லீஸ்ட் ஒரு அஞ்சரைக்காவது நீங்கள் பூஜை செய்யும்போது எழுப்பி விட்டுடலாம். அவங்க எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணி ப்ரஷ் பண்ணும்போது நீங்கள் பூஜையை தொடங்கலாம். அதனால் ஒன்றும் தவறில்லை. அதனால் இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் பூஜையை செய்யுங்கள். இது போன்ற இனிய பதிவுகளை பெறுவதற்கு இன்றே உங்களை இறையத்திற்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்.